Shorts-ங்க, Shorts-இல் நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுங்க பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு ரெண்டு லிட்டர் கறக்கூடிய அளவுக்கு, ஒரு நேரம் ரெண்டு லிட்டர் கறக்கூடிய அளவுக்கு ஒரு குட்டை மாடு, ஒம்பது மாதம் சினை நிறைவுங்க. அதாவது நிறை சினைங்க, இன்னொரு நாலஞ்சு நாளில் கன்று போட்டுக்கும். ஒரு சாம்பல் நில கலர் கலர் மாடு வந்திருக்குதுங்க. உயரம் வந்து பார்த்திங்கன்னா டைனிங் டேபிள் சைஸ் தான் இருக்குங்க. நல்ல ஒரு ரெண்டரை அடி கூட முழுமையாக இருக்காது. நல்லா தெளிவாக கறக்கூடிய மாடுங்க. ரெண்டு இதாக ஒரே இடத்துல கறந்துட்டு இருந்த மாடு. இது இன்றைக்கி நம்ம போட்டிருக்கக்கூடிய மெயின் வீடியோ விற்பனை பதிவில் வருதுங்க. முழுமையாக முழுமையான விலை நிலவரத்தை பார்த்துட்டு விவரங்களை கேட்டுட்டு தாராளமாக நீங்கள் கூப்பிடலாமுங்க. நல்ல சாதுவான குணத்தில் இருக்குது. கால் அணைக்காமல் கறக்கிற மாதிரி இருக்குது. நல்ல மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் பகுதி புதுக்கோட்டை ஏரியா நாட்டு மாடுன்னு சொல்லி சொல்லலாமுங்க. இது வந்து குட்டை மாடு, ஒரு டைனிங் டேபிள் சைஸ் தான், நல்ல மினியேச்சருங்க. மேலே பார்த்துருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி போட்டு விற்பனை செஞ்சிட்டோமுங்க. இருந்தாலும் அதிக அளவில் இந்த மாதிரி மாடுகளுக்கு வரவேற்பு இருக்குதுங்க. உங்கள்கிட்ட விற்பனைக்கு ஏதாவது இந்த மடு செட்டில் நல்லா நேரம் அதிக கறவைத்திறன் வரக்கூடிய மாடுகள் இருந்தாலும் தெரியப்படுத்துங்க, நம்ம வாங்கிக்கலாமுங்க. கேட்குற கஸ்டமர் அவங்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நம்பர் கொடுத்து கான்டாக்ட் பண்ணி விட்டுறலாமுங்க. நீங்களே விற்பனை செய்கிற மாதிரி ஆப்ஷனும் நம்ம பண்ணி கொடுக்குறோமுங்க. டெய்லியும் வீடியோ பதிவை பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. டெய்லியும் விற்பனை பதிவுகள் ஒரு அஞ்சுலேருந்து நாலுலேருந்து எட்டு விற்பனை பதிவுகள் கண்டிப்பாக போட்டு வந்துட்டுருக்குறோமுங்க. நன்றி, வணக்கம்.